Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய காலை நேரத்திலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த நல்ல தருணத்துக்கு நன்றி சொல்லி இந்த வார்த்தையை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். அதில் வசனம் சொல்லுகிறது, இதோ வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், முக்கியமான வசனம், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புஸ்தகத்தில் அருமையானவர்களே, ஏழு சபைகளுக்கு, ஆசியா சின்ன ஆசியாவின் ஏழு சபைகளுக்கு, சபையின் தூதனுக்கு அப்போஸ்தலனாகிய யோவான் ஆவிக்குள்ளாகி தரிசனங்களை கண்டு ஒவ்வொரு சபைகளுக்கு என்னென்ன குறைகள் நிறைகள் என்று சொல்லும்போது இந்த சபையை குறித்து நாம் வாசிக்கிறோம். லவோதிக்கேயா சபையை குறித்து சொல்லுகிறார். அந்த சபையில் அநேக காரியம் சொன்னாலும் அவர் எங்கே நிற்கிறாராம்? வாசல் படி நின்று கதவை தட்டுகிறார். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் என்ன நடக்கும்? அவருடைய சத்தத்தை கேட்கிறதற்காக பாருங்க, அங்கே கதவண்டை நின்று கொண்டிருக்கிறார், தட்டி கொண்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அருமையானவர்களே, அந்த நாட்களிலே இருந்த சபைகளுடைய நிலைமைகளையும் சபைகளுக்கு சொல்ல வேண்டிய சத்தியத்தையும் அவைகள் நிறைகள் என்ன குறைகள் என்ன என்று சொல்லி வெளிப்பாட்டை குறித்து தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நான் உன் வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் என்ன நடக்கும்? கதவை திறந்தால் ஒரு பெரிய மாற்றத்தை அங்கே உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். அது என்னன்னா, நான் அவனோடும் அவன் என்னோடும் போஜனம் பண்ணுவான், அவனோடு நான் ஒரு ஐக்கியத்தை உருவாக்கி கொள்ளுவேன், அவனிடத்தில் நான் பிரவேசிப்பேன், அவனை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அந்த விளக்கத்தை குறித்து இந்த வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவஜனமே, இந்த கால வேளையிலே கர்த்தர் கதவை தட்டுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் அன்றைக்கு முதல் நூற்றாண்டிலே, முதல் நூற்றாண்டு இந்த புஸ்தகம் எழுதப்பட்ட கிபி தொண்ணூறு இருக்கும், பத்மு தீவில் இருந்து அவர் எழுதுகிறார் யோவான். அந்த நாள் முதல் பாருங்க, அது புதிய ஏற்பாட்டு காலமாக இருக்கிறது. இந்த நாள் வரையிலும் இன்றைக்கும் அதே சபைகள் ஆரம்பித்து பல இடங்களிலே இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக சபை இருக்கிறது. அன்றைக்கு ஏழு சபை தான் இருந்தது. அந்த சபைகளுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் அவர் பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அந்த ஆவியானவர் கால வேளையிலே நம்மை பார்த்து என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் என்று சொல்கிறார். அவருடைய சத்தம் பூமி எங்கும் தொனித்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு ரூபத்திலே கர்த்தர் ஒவ்வொருவரோடும் பேசி கொண்டிருக்கிறார். பல விதமாய் பாருங்க, பங்கு பங்கையாய் வகை வகையாய் பழைய ஏற்பாட்டு நாட்களிலே தீர்க்கதரிசி மூலமாய் பேசினவர் இந்த நாட்களிலே தம்முடைய குமாரன் மூலமாய் இயேசு கிறிஸ்து ஓ நமக்காக அடிக்கப்பட்டதினால் அவர் மூலமாய் எல்லாரோடும் பேசுகிறார். அவர் உலகத்தில் வந்து தன்னுடைய வேலையை முடித்துட்டு போன பிறகு ஓ இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் சபைகளிலே ஊற்றப்பட்ட பின்பு அவர் எந்த விதத்திலேயாவது எல்லா ஜனத்தோடும் பேசி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் தட்டி கொண்டே இருக்கிறார். எதை தட்டுகிறார்? வசனம் சொல்லுகிறது, கதவை தட்டுகிறேன். சோத்திரம். ரெண்டு எத்தனை கதவு இருக்கு வீட்டில்? என்ன கதவுன்னு சொல்லலாம். அப்போ நம்ம நம்மகிட்ட ஆண்டவர் பேச விரும்ப நம் இதய கதவை தட்டுகிறார். இதய கதவை தட்டி, ஓ இன்றைக்கு உன் இதயத்தை திறப்பாயா, எத்தனை வருஷம் நான் உன்னோடு போராடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனாலும் உன் இதயத்தை திறக்க மாட்டேன்கிறியே, நான் இதயத்தை திறந்தால் நான் வந்து உன்னோடு பாருங்க, ஒரு பெரிய ஃபெல்லோஷிப்பும் ஒரு பெரிய ஐக்கியமும் உண்டாகும். ஆண்டவரோடு உள்ள ஐக்கியம் எப்போ உண்டாகும்? நாம கதவை திறந்தால், சோத்திரம், இருதய கதவை திறந்தால் உண்டாகும். இன்றைக்கு எத்தனையோ பேர் என்னெல்லாமோ சொல்றாங்க, ஆனாலும் அவருடைய கதவு இதய கதவை திறப்பதில்லை. ஏன் திறப்பதில்லை என்றால் இருளுக்கு இருளில் இருக்கிறவர்கள் வெளிச்சத்தை பார்க்க முடியல, கண் கூசுகிறது. அந்த வெளிச்சம் அவர்களை ஓ அந்த வெளிச்சத்தினால நிற்க முடியல, இருட்டிலே வாழ்ந்து பழகி போயிட்டோம். இருட்டு தான் ரொம்ப சுகமாக இருக்குது, நல்ல தூக்கத்துக்கு இருட்டு ரொம்ப சுகம் சோதரம். அதே போல பாவத்தின் இருட்டிலே நாம் வாழ்ந்து பழகிவிட்டோம். அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று கர்த்தர் கதவை ஒவ்வொரு நாளும் நமக்காக தட்டி கொண்டே இருக்கிறார். இந்த கால வேளையிலும் சொல்லுகிறார், மகனே நீ உன் நெஞ்சை எனக்கு கொடு, உன் இதயத்தில் எனக்கு இடம் தரு தாய் என்று சொல்லி கதவை தட்டுகிறேன். பாருங்க, என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், கதவை திறக்க வேண்டிய வேலை நம்முடைய வேலை, கர்த்தருடைய வேலை தட்டுகிற வேலை. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நம்மளுடைய பெர்மிஷன் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார் ஆண்டவர். பாருங்க, இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்கணும், உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணும். இந்த கால வேளையில உங்களுடைய பிரச்சனையை மாற்ற வேண்டும், உங்கள் கண்ணீரை துடைக்க வேண்டும், உங்கள் வேதனையை மாற்ற வேண்டும். எத்தனை வருஷம் அந்த வேதனையில இருப்பீர்கள் சோத்திரம், அதை மாற்ற வேண்டும் என்று அவர் தேடி வருகிறார் சோத்திரம். நீங்க நினைக்கிறீங்க, ஓ அவர் என்னை மறந்து விட்டார், பல வருஷம் ஆச்சு, நான் தான் அன்னைக்கு அப்போ என்ன சொல்லிக்கொண்டே தானே இருக்கிறேன், எத்தனை நாள் ஜபித்து கொண்டே தானே இருக்கிறேன், ஆனால் அவர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லுகிற அருமையான பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், உன் இருதய கதவை நான் தட்டி கொண்டு தான் இருக்கிறேன். நீ இருதய கதவை திறக்காததுனாலே, உன் இருதயத்தை கடினப்படுத்துகிறதுனாலே என்னால் உள்ள வர முடியவில்லை.
என்னால் வர முடியும். இந்த கால வேளையிலே நீ உன் இருதய கதவை திறந்தால் நான் வந்து உன்னோடு போஜனம் பண்ணுவேன், உன்னோடு உன்னோடு சம்பாஷணை செய்வேன். நமக்குள் ஒரு ஐக்கியம், கர்த்தரோட ஐக்கியம் இருந்தால் உண்மையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதம். அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே கர்த்தர் அதை விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கையில வர வேண்டும் என்று விரும்புகிறார். எத்தனை வருஷம் நம்ம பெயர் மட்டும் வச்சிருக்கிறோம், ஆண்டவர் பெயர் கிறிஸ்டின் பெயர்னு சொல்லி வச்சிருக்கிறோமே. ஆனால் கிறிஸ்து நமக்குள் இருக்கிறாரா? இயேசு உங்களுக்கு இருக்கிறாரா இல்லையா என்று உங்களை நீங்கள் சோதித்து பாருங்கள் என்று சொல்லப்பட்டது. கர்த்தர் எங்கே வாசம் பண்ணுகிறார்? அவர் வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீர்கள்? எங்கள் ஆலயம் உயரமா இருக்கிறது என்று சொல்லி மெச்சிக்கொண்டிருக்கிறோமே, அங்கே அவர் வாசம் பண்ணுகிறாரா? கைகளினாலே கட்டப்பட்ட ஆலயங்களிலே நான் வாசம் பண்ணுவது இல்லை என்று சொன்னார். இன்றைக்கு அவர் எங்கே வாங்க வாங்க வாசம் பண்ண விரும்ப தெரியுமா? நம்முடைய இருதயத்தை. அதனால இருதயத்தை தட்டி கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு நீ மனம் திறந்து ஆண்டவரே நீ இருதயத்தில் வாரும் என்று கூப்பிட்டால் அவர் வந்து உன் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி போடுவார். இத்தனை வருஷம் இருந்த பிரச்சனைகள் மாறும், கண்ணீர்கள் மாறும், வேதனைகள் மாறும். அவர் உங்களோடு இருந்தால் பாருங்க, ஒரு சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவேன்னு சொன்னார். உங்கள் இதயத்தில் வந்து உங்களோடு வாசம் பண்ணுவேன்னு சொன்னார். உங்கள் வீட்டுக்குள் வந்து உன்னோடு போஜனம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஆண்டவர் நீங்கள் வெள்ள தட்டலாமா? அவரை காக்க வைக்கலாமா? எத்தனையோ வருஷமா தட்டி கொண்டிருக்கிறாரே அநேக உள்ளங்களிலே. ஏன் இன்னும் நீங்கள் கதவை திறக்கவில்லை? தடை உங்களுக்கு என்ன? அதை திறந்தால் என்ன நடக்கும் என்று அந்த ஆசீர்வாதத்தை அறிந்திருந்தால் நாம் எப்பமோ திறந்திருப்போம். இந்த காலையில மறுபடியும் சொல்லுகிறார், உங்களுக்கு இந்த கதை திறந்து கொடுங்க, இயேசுக்கு திறந்து கொடுங்க. இந்த இயேசு உலகத்தில் வந்து அற்புத அடையாளங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வாராக. இதை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி கதவை திறக்கிறதுக்கு இருதயத்தை கொடுங்க. இயேசுவே வாரும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காலைவேளையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த லோகோஸ் வார்த்தை வெறுமையாய் திரும்பி வராதபடி போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும்படி செபிக்கிறேன். எத்தனை கஷ்டங்களோடு, பிரச்சனைகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, வறுமையோடு இருக்கிற பிள்ளையோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படி நீ இதே கதவை தட்டுறதுக்காக ஸ்தோத்திரம். அவர்கள் திறக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை பக்குவப்படுத்தி ஆசீர்வதிங்க, திறந்து கொடுக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாட்களிலே உங்கள் இதயத்தை இதய கதவை தட்டுகிற ஆண்டவருக்கு திறந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, எல்லா பிரச்சனையும் மாற்றுவாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.